அன்று பலத்த மழை பெய்து கொண்டிருந்தது. அர்ஜுன் ஒரு பழைய வாடகை வீட்டிற்கு குடிவந்த முதல் இரவு அது. அறைக்குள் ஜன்னல் வழியாக யாரோ தன்னை உற்று பார்ப்பது போல அவனுக்கு ஒரு உணர்வு. திரும்பி பார்த்தான். ஜன்னலுக்கு வெளியே ஒரு உருவம் மழையில் நனைந்தபடி விரிந்த கண்களுடன் அவனையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தது. பயந்து போன அர்ஜுன் உடனடியாக போலீசிற்கு போன் செய்தான். சார், என் ஜன்னலுக்கு வெளியே யாரோ ஒரு பேய் மாதிரி உருவம் என்னையே பார்த்துட்டு இருக்கு, சீக்கிரம் வாங்க என்று அலறினான். போலீஸ்காரர் அமைதியாக கேட்டார், தம்பி, கொஞ்சம் நிதானமா யோசிங்க. நீங்க இருக்கிறது நாலாவது மாடி. அங்க ஜன்னலுக்கு வெளியே நிக்கிறதுக்கு இடமே இல்லையே. நீங்க பார்க்கிறது வெளியே இருக்கிற உருவத்தை இல்ல, உங்க பின்னாடி நிக்கிற உருவத்தோட பிரதிபலிப்பை ரிஃப்ளெக்ஷன் ஜன்னல் கண்ணாடியில பார்க்கிறீங்க. மெதுவாக திரும்பிய அர்ஜுன் தன் தோளுக்கு பின்னால் அதே விரிந்த கண்களைக் கண்டான்.